ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகாரில் நவம்பர் மாதத்துக்குள்ள சட்டமன்ற தேர்தல் வரப்போகுதுன்ற செய்தி நமக்கு எல்லாருமே தெரிஞ்சது தான். அந்த தேர்தலை ஒட்டி வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை வந்து மேற்கொள்கிறாங்க. அது உச்சநீதிமன்றம் வரையும் பொதுநல வழக்காக போயிருக்கு. இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்கிறது வந்து வாடிக்கையாக நடக்கிறது தான். இங்கேயும் அது ஒரு இஷ்யூவாக மாறுது.
ஏன் மாறுது அப்படின்னா, நீங்கள் வந்து வழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? வழக்கமாக இருக்கிற திருத்தம் இது கிடையாது. இது பேரே வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இது வந்து கடைசியாக 2003 தான் நடத்தப்பட்டிருக்கு. ஒரு 22 வருஷம் கழிச்சு இப்போ தான் நடத்துகிறாங்க. இது வந்து சாதாரணமாக திருத்தம் செய்வது கிடையாது. சாதாரணமாக என்ன சொல்லுவாங்க, வாக்காளர் பட்டியலில் வந்து உங்கள் பேர் நீங்கியிருக்கா இல்லையான்னு பாருங்கள், இல்லை பேர் வந்து தப்பான ஸ்பெல்லிங்கில் இருக்கா, இனிஷியல் தப்பாக இருக்கான்னு எங்கள்கிட்ட வந்து புதுசான டீட்டெயிலை கொடுத்து மாற்றிட்டு போயிருங்க. அந்த மாதிரியான இருக்காங்களா, அந்த மாதிரியான அது மாதிரி கிடையாது.
டெத் ஆகிட்டவங்க இருக்காங்களா,
இது அங்கே இருக்கிற ஒரு 8.5 கோடி மக்களை வாக்காளர் பட்டியலில் இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு வைக்கிறதுக்கான ஒரு பரிசோதனை. அதில் 2,90,00,000 மக்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அபாயம் இருக்கிறது.
அது எப்படி நீக்க முடியும்? இப்போ நான் எனக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னா நான் என் பட்டியலில் இடம் இருக்குது, நான் ஓட்டு போட்டுட்டு தான் இருக்கிறேன், என் பேர் எப்படி நீக்க முடியும்?
அதான் நீங்கள் வந்து 18 வயசு ஆயிடுச்சு வாக்காளர் உரிமையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு 60 வயசாக இருந்து நீங்கள் ஒரு 5 எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருந்தாலும், 5-6 எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருந்தாலும் திருப்பியும் சரிபார்த்து உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கான்னு நாங்கள் சொல்லுவோங்கிறது தான் இந்த திருத்தம். அதுவும் பாருங்கள், அதுதான் மொத்தம் 11 டாக்குமெண்ட் இருக்குது.
என்ன கிரைட்டீரியா வச்சு அதை முடிவு பண்ணுறாங்க?
11 டாக்குமெண்ட்டில் நீங்கள் வந்து உங்கள் ஐடென்டிட்டியை ப்ரூவ் பண்ணணும். அதுவும் பாருங்கள், இந்த டீட்டெயில்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்படி அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்றது பாருங்கள். இதுவே வந்து ரொம்ப ஜனநாயகத்துக்கு எதிரானதாக இருக்குது. அதாவது எப்பயுமே எலெக்ஷன் கமிஷன் நோட்டிஃபிகேஷன் ஆர் ஏதாவது ஒன்று ஆதார் இணைக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு மாதம் கழிச்சு தான் ஆரம்பிப்பாங்க, ப்ராசஸே ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து ஜூன் 15 ஆரம்பிக்குதுன்னா அது மே மாதம் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஆனால் ஜூன் 24ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு ஜூன் 25ஆம் தேதி ஆரம்பிச்சிடறாங்க ப்ராசஸ். நம்ம வந்து எப்படி டிமானிட்டைசேஷன் அப்போ 500 ரூபா நோட்டு செல்லுபடி ஆகுன்னு திடீர்னு வந்து 8 மணிக்கு சொன்னாரோ, அதே போல் மக்களை ஷாக்குள்ளே வச்சிருக்கிறது. இது பேர் யூஎஸ்லலாம் முன்னாடி வந்து ஒரு ஒரு வித்தை இருந்தது. இது பேர் வந்து ஷாக் டாக்டர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சிஏஓ ஒரு எஃபிஐஓ உங்களை கைது பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அறையிலேருந்து இன்னொரு அறைக்கு கூட்டு போகிறது, இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்னா உங்களை ஒரு பதட்ட நிலையிலே வச்சுருப்பாங்க. கத்திக்கிட்டே இருப்பாங்க, உங்களை இங்கேயும் எங்கேயும் அலக்கழிப்பாங்க, இல்லை உங்கள் மேலே ஏதாவது தண்ணி கிண்ணியை ஊற்றுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு பதட்ட நிலையிலே இருந்தால் தான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க, உங்கள்கிட்ட இருந்து என்ன வேணாலும் கறக்க முடியுங்கிறது. இது ஷாக் டாக்டர்னு சொல்லுவாங்க. அதை ஏன் இங்கே இணைக்கிறேன் அப்படின்னா, இது மாதிரியான அபத்தமான நடவடிக்கைகள்லாம் அவங்க வந்து ஒரு திடீர்னு ஒரு ஷாக்காக தான் கொடுக்குறாங்க நம்மளுக்கு எப்பயுமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ ஏன் இதை பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாதம் தான் டைம். ஜூன் 25 ஆரம்பித்து ஜூலை 25க்குள்ளே இந்த 8 கோடி வாக்காளர்களின் டாக்குமெண்ட்டை சரி பார்த்துருவாங்களாம். அவங்க வாக்காளர் பட்டியலில் இருக்காங்களா இல்லையான்றதை உறுதி செஞ்சுருவாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அருணாச்சலம் மாதிரி 30 நாளில் 30 கோடி செலவு பண்ணுன்ற மாதிரி 30 நாளில் 8 கோடி பேரை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் பேரை வந்து ப்ராசஸ் பண்ணணும். 11 டாக்குமெண்ட் எத்தனை லட்சம் பேர் இதை சரி பார்க்கணும், திருத்தம் செய்யணும். திருத்தம் செஞ்சும் திருப்தி அடையலைன்னா வாக்காளர் பட்டியலை நீக்கிறதா வச்சிருக்கிறதான்ற முடிவு எடுக்கணும். எலெக்ஷன் கமிஷனே சொல்லுது, இதற்கு 80,000 பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் தேவை அப்படின்னு. 80,000 பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இதுக்காக ட்ரைனிங் கொடுக்கப்பட வேண்டும் சொல்லி 3 நாளில் ட்ரைனிங் கொடுத்துட்டாங்களாம். எனக்கு வந்து ரொம்ப மலைப்பாக இருக்குது. அந்த அரசியல் எலெக்ஷன் அதெல்லாம் விட்டுருவோம். 80,000 பேரை 3 நாளில் இந்த சேரில் உட்காந்து எந்திரிச்சு போக சொல்ல முடியாது. 80,000 பேருக்கு எப்படி வந்து 3 நாளில் ஒரு பொட்டலை மடிக்க லெமன் ஜூஸ் போடக்கூட ட்ரைனிங் கொடுக்க முடியாது. ஆனால் இப்படி ஒரு கடுமையான ப்ராசஸை 3 நாளில் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா, நீங்கள் PWD, income tax, electricity எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு 80,000 1 லட்சம் பேரை 3 நாளில் ட்ரெயின் பண்ணால் 2 வாரத்தில் வந்து இந்தியா வல்லரசு ஆயிருங்க. சைனாவாவது வெங்காயமாவது எல்லாத்தையும் பீட் அடிச்சு போயிருமா இல்லையா? அப்போ அப்படி ஒரு திறனை வந்து ஒழிச்சு வச்சுக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஏன் இப்படி வந்து பதுங்கி பதுங்கி வேலை பார்க்குதுன்னு தெரில. எந்த அளவுக்கு எஃபிஷியண்டான எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னா, போன வருஷம் 2024 தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ், பூத்துலேருந்து ரிட்டர்ன் ஆகிற ஆஃபீஸர்ஸோட விவரங்கள் தாங்கன்னு சொல்லி RTI போட்டாங்க. அந்த விவரங்கள்லாம் எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லிடுச்சு எலெக்ஷன் கமிஷன். ஏங்க யார் தேர்தல் நடத்தினானே எங்களுக்கு தெரிலங்க. ஏங்க இந்த ஊரில் வந்து நல்லவங்க தேர்தல் நடத்தணும்னு சொன்னோம், டப்புன்னு அங்கே ஒருத்தர் டீ குடிச்சிருந்தாரு, அவர் டீ கிளாஸை கீழே போட்டு வந்து எங்களுக்கு தேர்தல் நடத்தி கொடுத்துட்டு போனாருன்ற லெவலுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எங்கள்கிட்ட கிடையாதுன்னு சொன்ன தேர்தல் ஆணையம் 80,000 பேர் வந்து 3 நாளில் வந்து ட்ரைனிங் பண்ணிச்சேன். ட்ரைனிங் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்க, பீகார் ஒரே ஒரு மாதம் இருக்கிறதுலே அதிக அவுட் ஆஃப் ஸ்டேட் மைக்ரேஷன், மாநிலத்தை விட்டு வெளியே மக்கள் குடிபெயரும் அளவில் உள்ள மாநிலம் வந்து பீகார். பஞ்சாபில் விவசாய தொழிலாளர்களாக இருக்காங்க. மகாராஷ்டிராவில், அதாவது மும்பையிலே ஆகட்டும், பூனேயில் கரும்பு விவசாயிகளாக இருக்கிறாங்க. மும்பையில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், ஹோட்டல் ஆகட்டும், சென்னையில், பெங்களூரில், ஹைதராபாத்தில் எல்லாம் வந்து பெருவாரியாக பீகார் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் எப்படி திரும்பி போவாங்க? ஒரு மாதத்துக்குள்ளே திரும்பி போய் எல்லாத்தையும் சரி பார்த்து அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஆன்லைன் வசதி வச்சுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இந்த டாக்குமெண்ட்டை வந்து இந்த ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை அவங்க டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி இந்த 11 டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா, இந்த கிரைட்டேரியாவில் எந்த டாக்குமெண்ட் அவங்களுக்கு செலக்ட் ஆகுதோ அந்த டாக்குமெண்ட்டு அந்த பிடிஎஃப்பும் அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு வேலை. முதல்ல இதை கூப்பிட்டு அமித்ஷா ஆப்ரேட் பண்ணி காட்ட சொல்லணும், அந்த ஆளுக்கு இது தெரியுமான்னு. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு சாமானியர், அதுவும் படிப்பறிவு அவருக்கு வழங்கப்படாத ஒரு மாநிலத்திலிருந்து அவர் அங்கே பிழைக்கவே முடியாதுன்னு சொல்லி வெளி மாநிலத்துக்கு வந்து பிழைக்க வந்தவர்கிட்ட இப்படி இவ்வளோ லென்த்தி ப்ராசஸ் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் பண்ணியும் அவருக்கு அக்செப்ட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுவார்? அவர் திரும்பி பீகாருக்கு தானே வரணும். அப்போ ஒரு மாதம் தான் நீங்கள் டைம் கொடுத்துருக்கீங்க. முதல்ல இது அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு ஒருத்தரை நீக்கும் உரிமை எப்போ இருக்குது அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட இப்போ நான் தேர்தல் ஆணையம் உங்களை நீக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்னில் தரணும், ஏன் உங்களை நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அந்தந்த விவரங்கள்லாம் நீங்கள் சேகரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதம் நான் டைம் தரணும். ஒரு மாதம் டைம் தந்ததுக்கப்புறமும் நீங்கள் சப்மிட் பண்ணது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லைன்னா நேரில் வந்து விளக்குங்கன்னு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் ரிட்டர்னில் வந்து இந்தந்த காரணத்துக்காக உங்களை நீக்கிறோன்னு உங்களுக்கு தந்துட்டு நீக்கணும். அதை நான் எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் கிட்டில் நீங்கள் வந்து வாதாடலாம். அந்த மாதிரி எந்த ப்ராசஸுமே இல்லாமல் வெறும் ஒரே மாதத்துக்குள்ளே, ஏன்னா 29வது நாள் நான் உங்களை நீக்கிட்டேன்னு சொன்னால் அந்த எப்போ உங்களுக்கு கால அவகாசம்? அரசியலமைப்பு சாசனத்தின்படி இயற்றப்பட்ட சட்டத்தில் 30 நாள் உங்களுக்கு டைம் தரணும்னு இருக்கேன். ஆனால் ஒரு நாள் தான் நீங்கள் டைம் தந்திருக்கேன். அப்போ அப்படிலாம் இல்லாமல் 8 கோடி மக்களை, அதிலும் இந்த 2 கோடியே 90 லட்சம் மக்களை ஒரே ஸ்வீப்பில் நீக்கிறதுக்கான உரிமை எலெக்ஷன் கமிஷனுக்கு கிடையாது. இது ஒரு உரிமை மீறல்,
இல்லை, இப்போ ஓட்டுரிமையை வந்து மக்கள் இழக்கிறாங்கன்னா அது ஏதோ ஒரு வகையில் கட்சிக்கு வந்து ஒரு இழப்பு தானே.
குடியுரிமை. ஆமாம்,
2 கோடியே 90 லட்சம் பேர் வந்து அந்த வெற்றி வாய்ப்புகளை தீர்மானிக்கிற இடத்துல இருப்பாங்கல்ல, ஏன் அவங்கள மிஸ் பண்ணுறாங்க?
அவங்கள மிஸ் பண்ணுறாங்க அப்படின்றத விட அவங்கள ஒதுக்குறாங்க, நமக்கு ஓட்டு போடாத மக்களாக ஒதுக்குறாங்க அப்படின்றது தான். ஏன் அப்படின்னா இந்த 11 டாக்குமெண்ட் சொன்னோம் இல்லையா, இதில் ஆதார் கிடையாது, ஓட்டர்ஸ் ஐடி கார்டு கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது.
அதுதானே முக்கியமான டாக்குமெண்ட்டு ஒரு இந்தியருக்கு.
ஏங்க இந்தியர்லாம் விட்டுருங்க, எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஓட்டர் ஐடி கார்டு தானே, நீ கொடுத்த டாக்குமெண்ட்டை நீயே செல்லுபடியாதன்ற. 2015 19 வரைக்கும் ஆதாரம் இணைச்சு தொலை, ஆதாரம் இணைச்சு தொலைன்னு எங்களை எப்படி டார்ச்சர் பண்ண? சாதாரணமாக பஸ்ஸு புக் பண்ணா கூட கேஒய்சி அப்டேட் பண்ணுன்னு கேட்டு உயிரெடுத்தில்ல, பேங்க் அப்டேட் பண்ண சொன்னில்ல, பேன் கார்டு அப்டேட் பண்ண சொன்னில்ல, ஆதார் கார்டு ரேஷன் கார்டோட இணைச்சா தான் உனக்கு அரிசி போடுவோம் பருப்பு போடுவோம்னு எல்லாத்தையும் இணைக்க வச்சில்ல. சுப்ரீம் கோர்ட் 5 வருஷம் தூங்கிட்டு அப்புறம் எழுந்துச்சு வந்து இதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னாலும் நீ அதை மேண்டேட்டரியாக வச்சிருந்தில்ல. உனக்கு ராஜ்யசபாவில் வந்து பெருவாரியான சீட்டுகள் இல்லை, பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிறதுனால லோக்சபாவில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால அது ஒரு நிதி மசோதாவாக கொண்டு வந்து ஊரை ஏமாத்தினில்ல. இத்தனையும் பண்ணிட்டு ஆதார் வேணாங்கிற, ஏன் வேணாங்கிற அப்படின்னா இவங்க என்ன க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க அப்படின்னா place of birth and date of birth, நீங்கள் பிறந்த இடம் பிறந்த தேதி ரெண்டையும் உறுதி செய்கிற மாதிரி டாக்குமெண்ட். அப்படின்னா என்ன, பர்த் சர்டிஃபிகேட் வேணுமா? இந்த பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரைட்டீரியா கிடையாது. 1987க்கு முன்னாடி பிறந்தீங்கன்னா உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டை பிறப்பிக்கணும். 2004க்கு பின்னாடி பிறந்தீங்கன்னா 2 பேரண்ட்ஸோட பர்த் சர்டிஃபிகேட் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டும் பிறப்பிக்கணும். இதுக்கு நடுவில் பிறந்தீங்கன்னா ஒரு பேரண்ட் அப்படின்னு. நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின்படி இந்த நாட்டில் நீங்கள் பிறந்திருந்தாலே நீங்கள் குடிமகன், உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குது. நான் எதுக்கு அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட்டை தரணும்? சரி, அந்த கதையை விட்டுருவோம். 2004க்கு முன்னாடி பிறந்தவங்க, 2004லாம் ரொம்ப வருஷம் கிடையாது, 21 வயசு தான் அவங்க. 21 வயசுக்கு மேற்பட்டவர்கள்ட்ட எத்தனை சதவீதம் பேர்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது பீகார்லன்னு சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்களேன்.
நம்ம தமிழ்நாட்டில் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான்.
ஆமாம், ஒரு நம்ம என்ன நினைப்போம், சரி ஒரு 30% 40% பேர்கிட்ட இருக்கும்னு நினைப்போம்ல. பீகாரில் 2004க்கு முன்னாடி பிறந்தவங்கள்ட்ட எத்தனை சதவீதம் பேர்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்குன்னா 2.8% பேர்கிட்ட தான் பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது.
அப்போ 97% மக்களை நீங்கள் வந்து கேள்விக்குறியாக்குறீங்க. சரி, பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா மருத்துவ வசதி சுகாதார வசதி இல்லாதவங்க இருப்பாங்க. இன்றைக்கும் 2007க்கு அப்புறம் 18 வயசுக்கு இருக்கவங்கள கணக்கு போடுறாங்க. அதுலேயுமே பார்த்தா இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஏகப்பட்ட கேப் இருக்குது. எதில்? பர்த்தை ரெஜிஸ்டர் பண்ணுறதுல. இன்னுமே வந்து ஆஸ்பத்திரி போயெல்லாம் பெருவாரியாக குழந்தை பெற்றுக்கலாம், அங்கே வீட்டில் குழந்தை பிறக்கிறதுக்கு தான் பெருவாரியாக இருக்குது. அதானா போய் ரெஜிஸ்டர் பண்ணல, அதுவே வந்து இஸ்லாமியர்களுக்கு கம்மியாக ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படிங்கிற தரவுகள் இருக்குது. அப்போ மருத்துவம் சுகாதாரத்துக்கு ஆக்சஸ் இல்லாத பட்டியல் சாதி மக்கள், அங்கே எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ், இங்கே எம்பிசி மாதிரி அங்கே இபிசி இருக்குது. இபிசி மக்கள், பழங்குடியினர், ஏன்னா ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் அந்த வன பாதுகாப்பு சட்டத்துலேருந்து சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அது 1% பேர்கிட்ட தான் இருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த நாட்டில் விளிம்பு நிலையில் இருக்கிற யார் யாரெல்லாம் இஸ்லாமியர்கள், தலித் மக்கள், நிலமற்ற பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த மக்கள், அப்புறம் பழங்குடியினர். ஏன்னா இவங்க தான் பாஜகவுக்கு ஓட்டு போடுறதில்ல, இவங்க தான் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறாங்க, இவங்க தான் பாஜக கொள்கைகளாலும் திட்டங்களாலும் ஊழல்களாலும் பாதிக்கப்படுறாங்க. இவங்க தான் வந்து அது வந்து 500,000 தடை பண்ணுறதாகட்டும், இல்லை இன்றைக்கி வந்து 5 கிலோ ரேஷன் வந்து நாங்கள் கட் பண்ணுவோம்னு பாஜக மிரட்டுறதாகட்டும், இல்லை நல்ஜல் யோஜனா அப்படின்னு சொல்லி எல்லா கிராமத்துக்கும் எல்லா வீட்டுக்கும் தண்ணி தரோம்னு சொல்லிட்டு வெறும் பைப்பை மட்டும் போட்டு ரன் படத்தில் விவேக் திறந்தால் வந்து வெறும் காற்று மட்டும் வர மாதிரி ஊழல் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துல பாதிக்கப்படுறது இந்த அடித்தட்டு மக்கள். இந்த பாஜகவின் இந்த மோச வேலையினால தான் அங்கேருந்து எல்லாருமே இடம்பெயர்ந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டிலேருந்து ராமநாதபுரத்தில் வந்து விவசாயம் பார்க்குற அளவுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க மக்கள். அப்படின்னும்போது பாஜக ரொம்ப லாபகரமாக தனக்கு யார் யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டாங்களோ அவங்களையெல்லாம் பட்டியலேருந்து நீக்கிறதுக்கான வழியை பார்க்குது.
இப்போ இந்த தொகுதி மறுவரைவு அந்த விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அது பல்வேறு எதிர்ப்புகள் வந்தோடனே இப்படி போயிட்டாங்களோ. இப்போ இது பீகாரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா எல்லா மாநிலத்துக்கும் இது பொருந்தும் தானே?
அதனால தான் எல்லா மாநிலத்தில் இருக்கிற எதிர்கட்சிகளும் போய் இதை சுப்ரீம் கோர்ட்டில் முறையிடுறதுக்கு காரணம்னா, அடுத்து வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனுக்கு இதை பண்ணுவாங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு அப்புறம் கேரளா எலெக்ஷன், கேரளா எலெக்ஷனுக்கு அப்புறம் தமிழ்நாடு எலெக்ஷன் அப்படின்னு வரிசையாக இது பண்ணுறது தான் அவங்க திட்டம். ஆனால் இது எலெக்ஷனுக்கானது மட்டும் கிடையாது. எலெக்ஷனுக்கானது மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏமாந்துருவோம். இது சிஏஎன்ஆர்சிக்கான ஒரு ஒத்திகை. ஏன்னா இன்றைக்கி ஆதார் கார்டு ஓட்டர் கார்டு வைக்கலைன்னா காரணம் என்ன? வழக்கமாக ஓட்டர் கார்டு நீங்கள் வாக்காளர்ன்றது அங்கீகரிக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் வாக்காளரா இல்லையான்னு பார்த்து உங்களுடைய ஸ்டேட்டஸு ஓட்டர் கார்டை அங்கீகரிக்குது. அப்போ இப்போ 2,94,00,000 மக்களை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிட்டாங்கன்னா அந்த ஓட்டர் கார்டில் செல்லுபடியாகுது. என்ன பண்ணுவாங்க? கூலா 2027 சிஏஎன்ஆர்சி அமல்படுத்துவோம், மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அப்புறம் அமல்படுத்துவோம்னு அமைச்சர் சொல்லிருக்காரு. இப்போ 2027 அந்த கணக்கெடுப்பு சிஏஎன்ஆர்சிக்கான கணக்கெடுப்பு வரும்போது ஓட்டர் கார்டு கொடுன்னு கேட்போம். அப்போ இந்த 2 கோடியே 94 லட்சம் மக்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி கார்டு இருக்காது. அப்போ அவங்களாம் குடியுரிமையை இழந்துருவாங்க.
இப்போ அதில் முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, தலித்துகளும் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்டவரும் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக வந்து தீசா செத்தில்
இப்போ அதை வந்து முஸ்லீம்களை வந்து வெளியேற்றுறோம் அப்படின்றது போய் எனக்கு ஓட்டு போடாத எல்லாரையும் நாங்கள் வெளியேற்ற போகிறோம்.
இல்லை, இது அதான் சமூக செயல்பாட்டில் தீசா செல்வா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குஜராத்தில் 2002 கலவரத்தின் உண்மையை வெளியே கொண்டு வந்ததுனால ஊப்பா சட்டத்தை போட்டு உள்ளே இருந்தவங்க. அவங்க சென்டர் ஃபார் பீஸ் அண்ட் ஜஸ்டிஸ்னு ஒன்று வச்சிருக்காங்க. அவங்க அஸ்ஸாமில் வந்து இந்த மாதிரி குடியுரிமை இழந்தவங்க, என்ஆர்சி ஏன்னா அஸ்ஸாமில் அமல்படுத்திட்டாங்க. அங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 14 லட்சம் மக்களை தூக்கி வெளியே போட்டாங்க. குடியுரிமை இல்லைன்னு சொல்லி எல்லாம் கேம்பில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 14 லட்சம் பேரில் பெருவாரியானவர் இந்துக்களுங்க. அதனால தான் நான் இங்கே நம்ம தமிழ் மக்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, இது வந்து வடக்கம் பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருக்க முடியாது. ஏன்னா பீகாருக்கு அப்புறம் நான் அடுத்து கேரளா தமிழ்நாடுன்னு வரான். இது வந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனை, ஏன் தலித் மக்கள் பிரச்சனைன்னு கூட விட முடியாது. அவன் நீ வந்து அவனுக்கு வாக்கு செலுத்தலை அப்படின்னு தெரிஞ்சாலே நீ எவ்வளோ பெரிய வந்து ஆண்ட சாதி அந்த சாதி இந்த சாதி இருந்தாலும் உன் வாக்குரிமையும் பறிக்கப்படும். ஆனால் வாக்குரிமையை தாண்டி உன் குடியுரிமையும் பறிக்கப்படுதுங்க. நீ வந்து திமுக வெறுப்பா இருக்கலாம், அதிமுக வெறுப்பா இருக்கலாம், காங்கிரஸ் வெறுப்பா இருக்கலாம், நீ எவனுக்கு வேணாலும் ஓட்டு போடுப்பா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ ஓட்டு போடுறவனை அவன் ஆட்சியிலே வச்சிருக்க மாட்டான். அவன் நீ ஓட்டு போட்டதே செல்லாது, நீ குடிமகனே கிடையாது, நீ யாரா திமுக அதிமுக தேர்ந்தெடுக்க? உன் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் யார் அப்படின்னு கேட்டால் அவன் வந்து ஏதாவது பங்கஜ் அகர்வால் அப்படின்னு ஒருத்தன் உட்கார வைப்பான் அடுத்த காலத்தில். அது உனக்கு வேணுமான்னு யோசி. நீ வந்து இப்போ பாஜக விமர்சிக்கிற அப்படின்னா, ஓ நீ வந்து ஊப்பி தானே, அதனால பாரு இதில் உன் சதி திட்டம் இருக்குது, உன்னைய நம்ப முடியாது அப்படின்றதுனா கடைசியில் உன் டவுசர் தான்ப்பா அருந்து போவோம் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிக்க வேண்டியதாக இருக்குது.
பொதுநல வழக்கா உச்சநீதிமன்றம் போயிருக்கு. என்ன தீர்ப்பு வருதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பை நினைக்கிறோம்.
நன்றி.